ஏப்ரல் 28ஆம் தேதி முதல் மே 4ஆம் தேதி வரை உள்ள வார ராசி பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வாரம் ரொம்ப முக்கியமான வாரம்னு சொல்லலாம். ஏன்னா சுபகாரகன் மங்களகாரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சி அடைய போகிறார். அதே மாதிரி இந்த குருவுடன் பார்வை பலம் அப்படின்னு சொல்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அது இந்த வாரத்துல பயணிக்கக்கூடிய சந்திரன் மேல விழுகிறதுங்கிறது ஒரு சுபிக்ஷத்தை கொடுக்கிறது. அதுவும் 9ஆம் பார்வை அப்படிங்கிறது மோட்சத்திற்கான ஒரு பார்வை. 28, 29, 30ஆம் தேதி தனுசு ராசியை சந்திரன் கடக்கும் பொழுது இந்த குரு பார்வையினால பல பேருக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது. மே 1ஆம் தேதிக்கு அப்புறம் கம்ப்ளீட் விமோச்சனம், கம்ப்ளீட் பிரச்சனைகள்லேருந்து பயங்கரமான விமோச்சனம் கொடுக்கக்கூடிய அற்புதமான வாரம். அந்த வாரத்திற்கான பலன்கள் தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ஏப்ரல் 28ஆம் தேதி முதல் மே 4ஆம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை பார்க்க போகிறோம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்நாள் வரை லக்னத்திலேயே குரு இருந்து பல உடம்பு பாதிப்புகள், கன்ஃபியூஷன், டென்ஷன் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ ரீசன்ட் பாஸ்டாக சூரியனும் சுக்கிரனும் வேற சேர்ந்துருக்கு. இந்த குரு எப்போ ஜென்மத்திலேருந்து நகர்ந்து வெளியே போறாரோ, குரு ஜென்மத்தில் இருக்க வரையும் நல்ல எண்ணங்கள் வரும், அதில் டவுட் கிடையாது. உங்கள் வீட்டில் இருக்கிற மற்றவங்க அத்தனை பேருக்குமே நல்லது நடக்கும். உங்களுக்கு உடம்பு மட்டும் லைட்டாக படுத்திருக்கும். இப்போ இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு குரு போகிறார் அப்படின்னு சொன்னால் இந்த முதல் 3 நாட்கள்லேயே உங்களுக்கு சரியான பெனிஃபிட், வராத பணம், வராத பாக்கிகள் எல்லாமே வந்து சேரும். கண்டிப்பாக தங்கம் வாங்கக்கூடிய பிராப்தம், தூரதேச பிரயாணம், தூரமான பிரயாணம், சந்தோஷம், நட்பு, அத்தனை பேரும் நன்மைகள் கொடுக்கறது, குழந்தை பிராப்தம் ஏற்படுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய அற்புதமான வாரமாக இருக்கப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மே மாதம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் குரு ரிஷபத்துக்கு போனதுக்கப்புறம் இன்னியுமே அதிகமாக நல்ல விஷயங்கள் பண்ணும், பெரிய ஏற்றங்களை கொடுங்க. பல பேருக்கு வயிறு பிரச்சனை, வயிற்றுல எப்போ பார்த்தாலும் வலி வேதனைகள், அதெல்லாமே நிவர்த்தியாகும். ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. புதிய தொழில் ஒன்று ஆரம்பிக்க போறீங்க. பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான தருணம். It starts from this week itself. சந்தோஷம்ங்கிறது 90, பொருளாதார ஏற்றம் 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவிருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமி அனுகிரக கட்டாட்சம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கட்டும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுபகாரியங்களுக்காக செலவு, நல்ல காரியங்களுக்காக செலவு, நிறையா பிரயாணங்கள், தேவையில்லாமல் நம்மளுடைய அதாவது நம்ம ஸ்ட்ரகிள் யாருக்கும் வெளியே தெரியாத மாதிரி இவ்வளோ நாள் இருந்திருக்கும். ஆனால் இந்த ஒரு 28ஆம் தேதியிலிருந்தே உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஸ்டார்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்கள் லக்னத்துக்கு தான் குரு வரப்போறார். மங்களகாரகன் சுபகாரகன் குரு வரும் பொழுது 50% லாபம், 50% வந்து உங்களுக்கு சுபகாரியங்களுக்காக செலவுகள் பண்ணுவார். குழந்தைகளுக்காக நல்ல விஷயங்கள் பண்ணுவார். வீட்டில் கல்யாணம் நடக்கும், காது குத்து நடக்கும், குழந்தை பிராப்தம் ஏற்படும், பசங்களுடைய படிப்புக்காக நடக்கும். உங்கள் உடம்பு கவனமாக பார்த்துக்கணும்.
ஏன்னா இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானம் காலபுருஷனுக்கு. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் லக்னம் தான் சொல்லுவோம். அதனால ரொம்ப முக்கியமாக கொழுப்பு சத்து உடம்புல ஏறாமல் பார்த்து கொள்வது நல்லது. ஏகப்பட்ட நல்லது நடக்கும், நல்ல எண்ணங்கள் வரும். இது வரைக்கும் இல்லாத கெட்ட எண்ணங்கள்லாம் காணாமல் போயிடும். நெகட்டிவிட்டி, வண்டி ஓட்டும் பொழுது ஆக்சிடென்ட் ஆயிருமோ அப்படின்னு விசித்திரமான எண்ணங்கள், அவங்க சொல்லிடுவாங்களோ, இவங்க நம்மளை திட்டிடுவாங்களோ, எல்லாம் காணாமல் போயிடும். இந்த நாளில் பொதுவாகவே அமோகமான ஒரு வாரமாக இந்த வாரத்தில் இருக்கப்படுது. ஏன்னா லைஃப் டேர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது உங்களுக்கு மே 1ஆம் தேதிக்கு அப்புறம் அதிகமாக இருக்கப்படுது. இந்த முதல் 3 நாட்கள் உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். தைரியமாக இருக்கலாம், பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா குரு பார்வை பார்த்தீங்கன்னா கரெக்டாக கன்னி விருச்சிகம் மகரத்தின் மேலே விழுகிறது. அப்போ ரிஷபத்துக்கு கொண்டாட்ட காலமாகவே இருக்கப்படுது. சந்தோஷம் அப்படிங்கிறது இந்த வாரத்திலேருந்து 100, பொருளாதார ஏற்றம் 60. ஏன்னா நிறைய சுபகாரியங்களுக்கு செலவு பண்ணுவீங்க. அது ஒன்று தான் சின்ன ஒரு drawback, but still it's good அப்படின்னு சொல்லலாம். சந்தோஷத்திற்காக நிறைய செலவு பண்ணலாம், தப்பு கிடையாது. அதுக்கான பணம் வேணுமா சார்? பணம் வந்துடும், பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த நாள் வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்களுக்காக செலவு, பெரிய பெரிய ஒரு பெனிஃபிட்டு, கிஃப்ட்டு, பசங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. விரயஸ்தானம் சொல்லக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடத்துக்கு வரும்பொழுது பொதுவாகவே கண் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வந்து நிவர்த்தி பெறுவது. நிறைய பேர் கேட்ராக்ட் சர்ஜரி, கண் உபாதைகள், முக உபாதைகள், நிறைய பேருக்கு இந்த மூக்கு டீவியேட்டட் செப்டம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து நீங்கள் சரி செய்து கொள்ளக்கூடிய பாக்கியம். குழந்தைகள் தூரமாக பிரயாணிப்பார்கள், வேற இடத்துக்கு போவார்கள், இருக்கிற வேலையில மாற்றம் கொடுக்கும், தொழிலில் மாற்றம் கொடுக்கும், ரகசியமாக இன்வெஸ்ட்மெண்ட் போடுவீங்க, வேற ஊருக்கு போய் நீங்கள் குடிபெயர்வதற்கான வாய்ப்புகள், செட்டில்மெண்ட் உங்களுக்கு வேற கண்ட்ரியாக இருக்கும். அது எல்லாமே நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். ஸோ பேசிக்கலி இந்த வாரத்துலேருந்து உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் பொருளாதாரத்தின் அடிப்படையில் நடக்குமே தவிர சந்தோஷம்ங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ பேசிக்கலி சந்தோஷம் என்பது 70, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்நாள் வரை படாத பாடு, வார்த்தைகள்லாம் சொல்ல முடியாது. அஷ்டமத்துல சனி தாக்கம், ராகு வேற கிராஸ் ஆகி, செவ்வாய் வேற கிராஸ் ஆகி நம்மளை வந்து டீசெண்டான மொழியில சொல்ல முடியாது. அதெல்லாம் அந்த அளவுக்கு நிறைய பேர் உடம்பு பாதிப்புகள், வீட்டில் பெரியவங்களுடைய இறப்பு இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த வாரத்திலிருந்து சுபிக்ஷத்தை கொட்டக்கூடிய வாய்ப்புகள், அந்த வார்த்தையை யூஸ் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஏன்னா லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துக்கு குரு வந்து உட்காருகிறார் அப்படின்னா உங்களுக்கு பெரிய ஒரு மன வலிமை உண்டாக போகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா 3ஆம் இடத்துல கேது உட்காந்துருக்கான், குரு பார்வை வேற விழுகிறது, சந்திரன் கரெக்டாக மூலா நட்சத்திரத்தை கிராஸ் பண்ணி வெளியே போவார் இந்த வாரத்துடைய ஆரம்ப பகுதிகளிலே. அதுக்கப்புறம் தொழில் வேலை அந்தஸ்துகள் அதிகரிக்கும், ப்ரமோஷன் வரும், எதிர்பாராத பெனிஃபிட் வரும், பெரிய பெரிய ஆட்களுடைய தொடர்பு வரும், பெரிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி வரும்.
எல்லாத்துலேயுமே சக்சஸ் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்திலிருந்தே கடகத்துக்கு ஆரம்பிக்கப்படுது. கெட்டி மேளம் கொட்டக்கூடிய பாக்கியம், குவா குவா சத்தம் கேட்கக்கூடிய பாக்கியம் அமோகமா இருக்கு. சந்தோஷம் 100, பொருளாதார ஏற்றம் 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பூஜைகள், புனஸ்காரங்கள், ஆன்மீகம், தியானம் இந்த மாதிரி விஷயங்கள் தான் அதிகமான ஈடுபாடு இந்நாள் வரை இருந்திருக்கும். குலதெய்வத்துக்கான பிராப்தம் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் 10ஆம் இடத்துக்கு குரு வரப்போகிறார். ஸோ 10ஆம் இடத்துக்கு குரு வந்தார்னா காசு பணத்தை அதிகரிப்பார், பொருளாதாரத்தில் மேன்மை கொடுக்கும், வீடு மனை வாகனங்கள் வாங்க வைக்கும், கடன் வாங்க வைக்கும், பெரிய ஒரு தொழில் ஆரம்பிக்க வைக்கும், இருக்கிற வேலையை மாற்றும், டிபார்ட்மெண்ட்டை சேஞ்சு, சின்ன சேரார் சேஞ்ச் ஆகும், உபதேசம் செய்யக்கூடிய தொழில் வரும். ஏன்னா வேலைகளில் நிறைய பேர் உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை வந்து குறைப்பாங்க, அவர் ஒரு டிபார்ட்மெண்ட்டை சேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. இல்லைன்னா உங்கள் மேலே ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் அப்படிங்கிற மாதிரிலாம் எடுக்காமல் டீசெண்டாக ஒரு சில விஷயங்கள் பண்ணுவாங்க. அது அரசியல் மாற்றமாக இருக்கும். இந்த நாளில் கண்டிப்பாக பதவி பறிபோகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஒரு வாரத்துலேருந்து பறிபோகணும்னு சொல்கிறதோட புது வேலைகள், புது பொறுப்புகள் நீங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பெரிய பாதிப்புலாம் கிடையாது, நீங்கள் தைரியமாக இருக்கலாம். ஆனால் ரியாலிட்டி நீங்கள் வேலையை முழுசாக ஒன்று தேடிக்கிறது நல்லதுங்கிறது இன்றைய நாள்லேருந்து ஆரம்பிக்கப்படுது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், பயப்படாதீங்க. மாமியாருடைய உடல்நிலைகளில் கவனம் காட்டக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரத்திலேருந்து ஆரம்பிக்கிறது. சந்தோஷம் 100, பொருளாதார ஏற்றம் 70. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திரிசூலி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உண்மையாகவே பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாரம். ஏன்னா லக்னத்துல கேது கிராஸ் ஆகி ஹஸ்தத்தை கிராஸ் பண்ணும் பொழுது நரக வேதனையை அணிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராசி லக்னங்கள்ல கன்னி ஒன்று. அதே மாதிரி ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் மூணுத்துக்குமே அடிதான். அது வெளியே சொல்ல முடியாது. ரோஹிணியும் திருவோணத்துக்கும் பெருசா வெளியே தெரியாது. ஆனா ஹஸ்தம்லாம் வந்து it is undergoing a சூப்புன்னு சொல்லலாம். அங்க இந்த குரு பார்வை மே 1ஆம் தேதியிலிருந்து மாறுவதுங்கிறது உங்களுக்கு விமோச்சன காலம். அகல்யா சாப விமோச்சனம் அப்படின்னு சொல்லுவோம். ராமபிரான் எப்படி ஒரு கல்லாக இருந்திருக்கக்கூடிய அந்த சாபத்தினால் லாக் ஆகிருக்கக்கூடிய அகல்யா மேல கால் பட்ட உடனே அந்த அகல்யாக்கு சாப விமோச்சனம் அடைகிறதோ அதே மாதிரி உங்க லைஃப் மாறும். மிகப்பெரிய ஏற்றங்கள், பொன்னான தருணம் இந்த வாரத்திலிருந்து ஆரம்பிக்கப்படுது. மிகப்பெரிய ஏற்றம், சக்சஸ்ஃபுல்லா இருக்க போறீங்க. மிகப்பெரிய வேள்வி ஒன்று நடத்த போறீங்க, ஹோமம் பண்ண போறீங்க. அது பெரிய ஏற்றத்தை கொடுக்கப்படுது. சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மனோதிடம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நிறைய பேர் திருப்பதி போயிட்டு வருவீங்க, முடி காணிக்க கொடுத்துட்டு வருவீங்க, பூ முடி கொடுத்துட்டு வருவீங்க பெண்கள். சந்தோஷம் 90, பொருளாதார ஏற்றம் 60. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். thulaam raasi அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குரு பெயர்ச்சி நடக்கிறது 1ஆம் தேதி, அது ரொம்ப முக்கியமான நாள்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி 28ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த மூலா நட்சத்திரத்தை சந்திரன் கடப்பார். அங்கிருந்து start, the play starts now அப்படிங்கிற மாதிரி இந்த வாரத்துலேருந்து பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. இடுப்பு, புட்டம், ஆசனவாயு மறைமுகமான பகுதிகளில் சில பேருக்கு பிரச்சனை வந்து நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு எதிர்பாராத தனப்பிராப்தம், திடீர் யோகம், விபரீத ராஜயோகம். ஒரு பெரிய ஒரு கடன் வாங்கி சின்ன சின்ன கடன், புட்டாணி கடன்லாம் க்ளோஸ் பண்ணுறது, ஒரு பெரிய வீடை விற்று பெரிய ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுறது, இதெல்லாம் நடக்கும். நீங்கள் நினைக்கிறது என்ன இருந்தாலும் சரி, அது கண்டிப்பாக பெரிய ஏற்றத்தை கொடுக்கும், மனோதிடத்தை கொடுக்கும், தன்னம்பிக்கையை கொடுக்கும், பொருளாதாரத்தை கொடுக்கும். உடம்பு பத்திரம் பத்திரம் பத்திரம், அதான் சொல்ல முடியும். இந்த ஒரு நாள்ல இருந்து, இந்த வாரத்துடைய முதல் நாள்ல இருந்து அடுத்த ஒரு வருஷத்துக்கு உடம்பு பத்திரமா இருக்கணும். பொருளாதாரத்துல அபாரமான மேன்மை, எதிர்பாராத குழந்தை பிராப்தம் ஏற்படுறது. சில வேர்ட்ஸ்லாம் நம்ம எப்படி யூஸ் பண்றோம்னு நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதெல்லாம் அப்படியே நடக்கும் உங்களுக்கு. மெயினாக டேக்ஸ் கட்டாதவங்க கரெக்டாக கட்டிருங்க, பிரச்சனை இல்லாமல் இருக்கும். கொழுப்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, அதை மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய இஷ்யூஸ் ஒன்றும் கொடுக்காது. சந்தோஷங்கிறது 60, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உண்மையான வெற்றி, உண்மையான மேன்மை, உங்களை மதிக்காத ஆட்கள் அத்தனை பேருமே உங்களை வந்து பார்க்கக்கூடிய அற்புதமான ஒரு தருணம். யாருக்காவது லோன் கேட்டிருப்பீங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக கேட்டிருப்பீங்க, பார்ட்னர்ஷிப்காக கேட்டிருப்பீங்க, யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க. நிறைய பேர் கல்யாணமே நடக்காமல் இருந்திருக்கும். அத்தனை பேருக்கு இப்போ வந்து கல்யாணம் நடக்கும், பார்ட்னர்ஷிப் ஒர்க் அவுட் ஆகும். கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா அது சரியாயிடும். நீங்கள் என்னெல்லாம் எனக்கு நடக்கலைன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அது அத்தனையுமே நடக்கக்கூடிய பிராப்தம் இந்த வாரத்திலிருந்து ஏற்பட போகிறதுங்கிறது ஒரு சுபிக்ஷமான செய்தி, நல்ல செய்தி. அது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பயங்கரமான சந்தோஷத்தை கொடுக்க போகிறது. ஏன்னா குரு பார்வை அப்படிங்கிறது ஏற்றத்தை கொடுக்கும். அதுவும் ஏழாம் பார்வைங்கிறது நேராக சரி சமமாக தர்மத்துக்கு உட்பட்டு நீங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள், நல்ல எண்ணங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் அமோகமாக இருக்கு. நிறைய பேருக்கு பெரிய லக்கு ஃபேவர் பண்ணும், நினைச்சது எல்லாமே சக்சஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். சந்தோஷங்கிறது 70, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது குரு பெயர்ச்சிங்கிறது 1ஆம் தேதி ரிஷபத்துக்கு பெயர்ச்சி அடைகிறது. ஆனால் நீங்கள் லோன் வாங்குவீங்க, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வீட்டுக்கு மேலே கட்டுவது, இருக்கிற வீட்டில் மறுபடியும் ஏதாவது எக்ஸ்பேண்ட் பண்ணி கட்டுறது, புனருத்தாரணம் பண்ணுறது, குழந்தைகளுக்காக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறது, பொருளாதாரம் அதிகரிக்கிறது, நல்ல வேலையில் போய் உட்கார்றது, இது எல்லாமே நடக்கும். ஆசிரியர் தொழில், பேங்கிங் தொழில், ஆடிட் தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கும் சூப்பராக இருக்கும். நிறைய பேர் இந்த வந்து ஹோட்டல் கடைலாம் ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. அது பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அருமையான தருணம். This is going to be wonderful.
நீங்கள் எதிர்பாராத பல விஷயங்கள் நடக்கும். அதுதான் பெரிய ஒரு வெற்றி. கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு, வழக்கு, பிரச்சனைகள், பஞ்சாயத்துகள்லாம் கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. உடம்பு பாதிப்புகள் இருந்தால் அந்த உடம்பு பாதிப்புகள் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அருமையான ஒரு தருணம். ஸோ பேசிக்கலி சந்தோஷங்கிறது 90, பொருளாதார ஏற்றம் 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 12 ராசிகளிலுமே இந்த வாரத்திலிருந்து நிறைய கொட்டோ கொட்டுன்னு சந்தோஷத்தை கொட்டக்கூடிய ராசிகள் எதுன்னு பார்த்தா மகரம் தான். பாக்யஸ்தானம் சொல்லக்கூடிய 9ஆம் பாவகத்துடைய குருவுடைய பார்வை பலம்ங்கிறது 1 ரூபா 2 ரூபாலாம் கிடையாது. கோடி கணக்கில் கொட்டினாலும் கிடைக்காது. ஓடி போனவனுக்கு 9ல குரு அப்படின்னு சொல்லுவாங்க. மகரத்தின் மேல இருக்கக்கூடிய பார்வை, குருவுடைய பார்வை, பாக்யஸ்தானம் 9ஆம் பாவகமாக இருக்கிறதுனால உங்க லைஃப்ல தெய்வம், தெய்வீகம், ஆன்மீகம், வெளிநாடு, வெளியூர், ப்ரமோஷனு, ஜட்ஜாகக்கூடிய வாய்ப்புகள், கோவில் தர்மகர்த்தாவாகக்கூடிய வாய்ப்புகள், தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள், குழந்தை பிராப்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிறைய நல்லதுதான் சொல்லலாம். கெட்டது சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது. மிகப்பெரிய வெற்றியாளர்களாக வரப்போறீங்க. நிறைய பேருக்கு லைஃப் மாறும், இந்த வருஷமே மாறும், அதுதான் உண்மை. பெரிய சக்சஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு தருணம். சந்தோஷங்கிறது 100, பொருளாதாரம் 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு மஞ்ச கலர்ல பட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வணங்கிட்டு வாங்க. நடக்காத எந்த கல்யாணமா இருந்தாலும் சரி, குழந்தையா இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, நிவர்த்தி ஆகும். சூப்பரா இருப்பீங்க. கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அதாவது ஃபர்ஸ்ட் விஷயம் இந்த சுகஸ்தானம்னு சொல்லுவோம். வீட்டில் தங்க முடியாது, அது ஒண்ணுதான் பிரச்சனையே தவிர பொருளாதாரத்துக்கு எந்த பங்கமும் கிடையாது. வீட்டில் நீங்க தங்க முடியாது, ஒண்ணுதான். ரெண்டாவது, அம்மாவுடைய உடல்நிலைகள் அக்கறை தேவை. படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய தடைகள் அகலும். நிறைய பேர் புதுசு புதுசாக விஷயங்கள்லாம் கற்றுக்கொள்வீங்க. பேங்க்ல ஜாயின் பண்ணுவீங்க. நிறைய பேர் ஆசிரியர்களாக ஜாயின் பண்ணுவீங்க. ஸ்கூல் ஆரம்பிப்பீங்க. ஸ்கூலில் இருக்கக்கூடிய குடைச்சல்கள் நிவர்த்தி ஆகும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பே மண்டையில ஏறலைன்னு சொல்லக்கூடிய நபர்கள்லாம் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். எல்லாத்துலேயுமே சிறந்து விளங்கும். பட் ஓன்லி திங், உங்களுக்குன்னு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ரூல்ஸை மட்டும் பிரேக் பண்ணாதீங்க. அதுதான், அந்த ரூலை பிரேக் பண்ணிங்கன்னா அவ்வளோதான், அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டம்தான். இந்த ஒரு காலகட்டங்களில் குழந்தை பிறப்பு தாமதமாயின்றக்கூடிய நபர்களுக்கு IUI IVF treatment மூலியமாக குழந்தை பாக்கியம் ஏற்படும். பொருளாதாரத்துக்கு நல்ல வளர்ச்சியான காலகட்டம் இந்த வாரத்திலிருந்தே ஆரம்பிக்க போகிறது. சூப்பராக இருப்பீங்க, தைரியமாக இருங்க. இந்த வாரத்தில் முதல் 2 நாட்கள் மட்டும் கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கிற மாதிரி இருக்கும். பெரிய டிஸ்டர்பன்ஸ்லாம் கிடையாது. நீங்கள் பாட்டு உங்கள் வேலைகளை தொடர்ந்து எடுத்து செய்யலாம். சந்தோஷம்னா 60, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சித்தர்கள் வழிபாடு, ஞானிகள் வழிபாடு, மகான்கள் வழிபாடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது பொறுப்பு மிக அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். மெயினாக மீன ராசியில பிறந்திருக்கக்கூடிய நபர்களுடைய வாழ்க்கை துணைக்கு எப்பவுமே உடம்பு பாதிப்பு கொடுத்துட்டே இருக்கும், அது சரியா போயிடும். ரெண்டாவது, தெரியாத நபர்கிட்ட வரக்கூடிய அவமானங்கள் கரைந்து போகும். மூன்றாம் பாபகம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்துல குரு வருகிறது அப்படின்னா இந்த வாரத்துலேருந்தே உங்களுக்கு மனசுல தேவையில்லாத கன்ஃபியூஷன், தேவையில்லாத கெட்ட விஷயங்கள், நெகட்டிவான எண்ணங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வரும். எல்லாத்துலேயுமே பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். இந்த ஒரு காலகட்டங்களில் நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அது அப்படியே நடக்கும். பெரிய மேன்மை கொடுக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். பொறுப்பு மட்டும்தான் கவனமாக இருக்கணும். மனசு எல்லாமே நல்லா இருந்தாலும் வேலை செய்யணுங்கிற புத்தி வராது, அது மட்டும்தான் பார்த்துக்கணும். தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதைகள் வந்து நிவர்த்தியாகும். கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் சொல்லலாம் இந்த வாரத்துலேருந்து. ஆன்லைன் மூலியமாக இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பார்த்து கவனமாக ஹேண்டில் பண்ணணும். சைன் பண்ணுறதுலாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி இந்த ஒரு வாரத்துலேருந்து உங்களுக்கு பெரிய அக்ரிமெண்ட்டு, சைனு, நட்பு இதெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நல்ல நபர்கள் வருவாங்க, நல்ல ஆலோசகர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைப்பாங்க. அவங்களை நம்பி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஒரு கோவிலுக்கு கண்டிப்பாக நீங்கள் கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்காக போய் நிற்பீங்க. அந்த தருணத்திலேருந்து உங்கள் லைஃப் மாறும். சந்தோஷங்கிறது 60, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ஏப்ரல் 28ஆம் தேதி முதல் மே 4ஆம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். மெயினாக குரு பயிற்சி நடக்க போகிறது இந்த வாரம். அதனால நிறைய பேருக்கு நல்ல காரியங்கள் தான் நடக்குமே தவிர பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏப்ரல் 28ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு கண்டிப்பாக அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். கல்யாணம் ஆகாத நபர்களுக்கு கல்யாணம் நடக்கும். ஆண் குழந்தைகள் பிறக்கக்கூடிய ஒரு வருடமா இருக்கப்படுது. 29ஆம் தேதி ஏப்ரல் பிறந்த நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா லைஃப்ல முக்கியமான தருணம், முக்கியமான மாற்றம், ஒரு மூத்த பெண் மூலியமா உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஏற்றம் கொடுக்கப்படுது. சப்போர்ட் சிஸ்டம் எப்பவுமே இருக்கப்படுது. பெரியவங்க எப்பவுமே எதிரியாக இருக்கக்கூடிய நபர்கள் இப்போ பெரியவங்க அத்தனை பேருமே ஒன்று சேரக்கூடிய பாக்கியம், குடும்பம் ஒன்று சேரும். அதனால யாரெல்லாம் விட்டு போயிருக்காங்க, பிரிந்திருக்காங்கன்னு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகும். மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக கடன் தொல்லை நிவர்த்தி ஆகக்கூடிய அற்புதமான ஆண்டு. மெயினாக ஆகஸ்ட் மாதத்துக்கு அப்புறம் சிறப்பாக இருக்குது. ஏப்ரல் 30ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு லைஃப் சேஞ்சிங் ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது ஒரு நண்பர் மூலியமாக நடக்கும். ரெஃபரன்ஸ் மூலியமாக ஒரு வேலை கிடைக்கும். யாரோ ஒருத்தர் சிபாரிசு மூலியமாக ரெஃபரன்ஸ்ன்னு சொல்லுவோம். இல்லை அவரோட ஐடியை நீங்கள் கோட் பண்ணி ஒரு இடத்துக்கு போவீங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுவீங்க, அதை கிளியர் பண்ணுவீங்க. அதனால் ஃபாரின் போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி மெயினாக துபாய், அரபு எமிரேட்ஸ் இந்த மாதிரி நாடுகளுக்கு வெல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மனசில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் நிவர்த்தியாகும், பயங்கரமான ஏற்றம் கொடுக்கும். இந்த ஒரு காலகட்டங்களில் மெயினாக பெண்கள் வேலைக்கு போகாமல் இருக்கக்கூடிய ஆட்கள் கூட இனிமேல் வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப சுமை பாரத்தை மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணி கொள்ளக்கூடிய அற்புதமான ஆண்டு. நவம்பருக்கு அப்புறம் உங்கள் வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்கும்.
மே 1ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் தன்னை குடிய மாட்டீங்க, மற்றவங்களுக்காக மறுத்து பேச மாட்டீங்க, மாற்றி பேச மாட்டீங்க. ஆனால் இந்த வருடத்துலேருந்து நீங்கள் இவ்வளோ நாள் கஷ்டப்படக்கூடிய விஷயங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். மெயினாக எதிரிகள்லாம் காணாமல் போவாங்க. பெரிய சக்ஸஸ், மனோதிடம், தன்னம்பிக்கை அபாரமாக இருக்கும். லைஃப் வந்து இந்த ஒரு வருடத்துலேருந்து உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். எப்படிப்பட்ட ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா, வண்டி வாகனங்கள் வாங்குவது, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். விவசாயிகளுக்கு அபாரமாக இருக்கப்படுது. மே 2ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு மனசு ஒன்று தான் மாறிண்டே இருக்கும், ஃபிக்ஸ்டாக இருக்காது. நிறைய பேருடைய வாழ்க்கையில் டிவோர்ஸ் வரைக்கும் போயிருக்கும். லைஃப் நல்ல லைஃப் கண்டிப்பாக அமையும். அது அக்டோபருக்கு அப்புறம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமான கடனுக்கு ஒன்று வெயிட் பண்ணிருப்பீங்க. ஏன்னா இருக்கிறதெல்லாம் சின்ன சின்ன கடன் ஓவராக வட்டி கட்டிட்டு இருப்பீங்க, அதெல்லாமே நிவர்த்தி ஆகும். கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜாஸ்தியாக இருந்தாலும் சின்ன சின்ன லோன்லாம் க்ளோஸ் பண்ணி பெரிய லோனாக ஒன்று வச்சுப்பீங்க. அது ஒரு 4-5 வருஷம் ஓடும். பட் அதுக்கப்புறம் பிரச்சனை சால்வ் ஆகிடும். பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு தருணம். ஸோ இந்த காலகட்டங்களில் என்னெல்லாம் நீங்கள் நடக்காதுன்னு நினச்சிருக்கீங்களோ அது எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அற்புதமாக இருக்குது. மே 3ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு குரு அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய ஒரு டேட் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எந்த ஆண்டில் பிறந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல காரியம், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கப்படுது. மெயினாக காது குத்து, ஸ்ரீமந்தம், இந்த மாதிரி விஷயங்கள், மெயினாக உபநயனம் நடக்கிறது, ஃபேமிலியில் கல்யாணம் நடக்கிறது, இதெல்லாம் நடக்கும். ரொம்ப முக்கியமாக பொன் பொருள் ஆபரணங்கள் சார்ந்த விஷயங்கள் சேர்க்கை ஏற்படும். அதாவது எங்கேயாவது அடகு வச்சிருந்தீங்கன்னா அந்த அடகு வச்சதெல்லாம் வந்து மீட் எடுத்துருவீங்க. ரொம்ப அபாரமாக இருக்கப்படுது. குழந்தைகளுக்காக இந்நாள் வரை கஷ்டப்படக்கூடிய நபர்கள் இனிமேல் குழந்தை பிராப்தம் ஈஸியாகிடும். பயப்படாமல் இருக்க. இந்த ஒரு வருடம் ரொம்ப முக்கியமாக செப்டம்பர் 15க்கு அப்புறம் உங்கள் லைஃப் மாறும். மே 4ஆம் தேதி பிறந்த நபர்கள் பொன் பொருள் ஆபரணங்கள் சார்ந்த சேர்க்கை, படிப்பில் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தி அடைவது. வீடு கட்டலாமான்னு எண்ணம் இருக்கும், ஆனால் கட்ட முடியாது, ஏன்னா கையில் ஃபினான்ஸ் இருக்காது. கொஞ்சம் கூட ஒரு பேஸ் இல்லாமல் எப்படி இறங்குவதுன்னு கன்ஃபியூஸ் ஆகிருப்பீங்க. அதெல்லாம் நடக்கும். வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, இது எல்லாமே நடக்கும். பிளான் பண்ணுறதெல்லாம் பட்டு பட்டு நடக்கும். எந்த விதமான கன்ஃபியூஷனும் கிடையாது. இந்த ஒரு வருடத்துலேருந்து உங்கள் வீட்டில் நல்ல ஒரு பொருளாதாரத்தில் சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லை சார், நிரந்தரமான ஒரு பிரச்சனை இல்லை சார், ஓரளவுக்கு சம்பளம் வருது, நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் கண்டிப்பாக ஏற்படும். அது மே மாதத்துலேயே ஏற்படும். உங்கள் பர்த்டேவே சூப்பர் தான். இந்த வாரம் அனைவருக்கும் எல்லா விதங்களில் நல்ல விஷயமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோணகுண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.